முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் முருக பக்தராக இருக்கிறனால தான் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு முடிவில் வந்து மறக்காமல் எனக்காக ஒரு கமெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போது நம்மெல்லாம் வந்து முருக பக்தர்களாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். இல்லைன்னா வந்து முருகப்பெருமானை கும்பிடுறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இது இன்னும் நம்ம டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ நம்ம இதை டீப்பாக பார்க்கலாம். முக்கியமாக ஒன்று சொல்லணும். இந்த வீடியோ எடிட் பண்ணுற அந்த சில மணி நேரங்களில் முருகப்பெருமான் எனக்கு 3 விதமான அற்புதங்கள் பண்ணார். அது வீடியோ முடிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம மிக மிக மகத்தான ஒரு முருக பக்தரை நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச அருணகிரிநாதர். அது எப்படி அருணகிரிநாதருக்கு மட்டும் ஒரே ஒரு thiruppugazh பாடும்போது அவர் தூணை உடைச்சிட்டு வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அருணகிரிநாதர் வந்து பல தப்புகள் பண்ணி வாழ்க்கையை வெறுத்து போய் அவர் தற்கொலை முயற்சி பண்ணும்போது தான் முருகப்பெருமான் அவர் கையால் தாங்கி காப்பாத்துறாரு. அதுக்கப்புறம் சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லி 12 வருஷம் கடுந்தவம் இருக்க வச்சு அதுக்கப்புறமா தான் அவருக்கு thiruppugazh அப்படிங்கிற ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை எழுத வைக்கிறாரு. இதெல்லாம் நடந்தது ஒரு 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க, இப்போ ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி தான். நம்ம தாத்தாக்கு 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 தாத்தா அப்படி ஒரு 10 தலைமுறை ஒரு 15 தலைமுறைக்கு முன்னாடி நடந்தது தான். கண்டிப்பாக நம்மளுடைய இந்த காலகட்டத்திலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, ஏன் வந்து நம்ம கும்பிட்டா முருகப்பெருமானை வர வைக்க முடியாது? அட்லீஸ்ட் அவர் தூணை உடைச்சிட்டு அதே மாதிரி வராட்டி கூட ஏன் நம்மளுடைய ஆபத்து காலத்தில் நம்மளை வந்து காப்பாற்ற வைக்க முடியாது? அப்போது அதுக்கு என்ன வேணும்? அதற்குன்னு ஒரு தகுதி வேணும். அப்போ அருணகிரிநாதருக்கு அந்த தகுதியை யார் கொடுத்தாங்க? முருகர் தான் கொடுத்தாரு. முருகர் வந்து உயிரை காப்பாற்றணுன்னே அடுத்த நாளே வந்து அவர் நாக்கில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு நீ thiruppugazh பாடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணல. அவரால் முடியாதா என்ன? அவரால் முடியாதது எதாவது இருக்கா என்ன? ஆனால் அவர் வந்து அப்படி செய்யலை. சும்மா இரு சொல்லறேன்னு சொல்லிட்டு 12 வருஷம் வந்து கடுந்தவம் இருக்க வச்சாரு. அப்போ வந்து அந்த 12 வருஷத்துல அருணகிரிநாதருக்கு என்ன வந்திருக்கும்? ஒரு முருக பக்தனா இருக்கிறதுக்காக முழு தகுதியும் அந்த பக்குவமும் வந்திருக்கும். ஒரு thiruppugazh அப்படின்னு அதுக்கப்புறம் காலங்காலமாக பாட வேண்டிய முருகனுக்கு பிடிச்ச முருகனா தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு பாட்டை பாடுறதுக்கான தகுதி அவருக்கு முருகனா ஏற்படுத்தி கொடுத்தாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் நம்மளுடைய தகுதியை கண்டிப்பா வளர்த்துக்கணும். அருணகிரிநாதருக்கு கிடைச்ச அந்த அனுபவங்கள் நமக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, கிடைக்கும். ஸோ அதற்கான வீடியோ தான் இது. இனி வரும் காலங்களில் முருக பக்தியை பொறுத்தளவில் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை இந்த வீடியோ கொண்டு வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இப்போது சாதாரணமாக ஒரு கம்பெனியில் இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னாலே உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் வீக்னஸ் என்ன அப்படின்னு பல கேள்விகள் கேட்பாங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, அந்த மிக பெரும் சக்தியான நம்மளுடைய பரம்பொருளான நம்மளுடைய இனத்துக்கே உரித்தான தலைவனான முருகப்பெருமானை நம்ம கும்பிடும்போது, முருகப்பெருமான் கிட்ட நம்ம ஒவ்வொரு அடியாக வச்சு போகும்போது நம்மளை யாருன்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும். அப்படி என்ன நான் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய குறை நிறைகளை வந்து நம்ம அறிஞ்சுக்கணும். நம்ம யாரு, நம்மளோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம், எது நமக்கு பிடிக்குது, எங்கே பிடிக்கல, நம்ம சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் பண்ணியிருக்க கூடாது, அந்த இடத்துல நான் இந்த தப்பு பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நமக்கே தெரியும். தெரியலை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து யோசிச்சாலே நம்ம யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சில விஷயங்கள் நம்மகிட்ட நமக்கே பிடிக்காம இருக்கும். அப்போ வந்து அந்த விஷயங்கள், அந்த குணங்களை வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானை நெருங்குவது ஈஸி. அது ஏங்க முருகப்பெருமானுக்கு அப்போ வந்து நம்மகிட்ட சில குணங்கள் இருந்தால் அவர் நமக்கு பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த அருணகிரிநாதர் விஷயத்திலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து அவ்வளோ நிறைய பெரிய பெரிய தப்புகள் பண்ணியிருந்தாலும் முதல்ல அவர் பண்ணது மன்னித்தல். அவரை மன்னிச்சதுனால மட்டும்தான் அவரை காப்பாற்றினாரு. அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய ஒரு தகுதியை கொடுத்து thiruppugazh பாட வச்சிருக்காரு. அப்போது நம்ம சிறிய சிறிய தப்புகள் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு கடவுளின் மன்னிப்பு எப்பவும் உண்டு, அவருடைய கருணை நமக்கு எப்பவுமே உண்டு. இதனால வந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைச்சோம், இந்த மாதிரி குணங்கள் இருந்தால் வந்து முருகனுக்கு நம்மளை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு முடிவே எடுத்துடக்கூடாது. முருகனை இன்னும் நெருங்கி நெருங்கி மிக அருகில செல்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஸோ இதை வேற மாதிரி எடுத்துக்காதீங்க. இப்போது முருகப்பெருமானுக்கு அப்போ என்னென்ன குணங்கள் பிடிக்காது? அப்போது நமக்கு புராணத்தில் இருக்கிற சில விஷயங்கள்லேருந்தே நமக்கு மிக தெளிவாக நமக்கு தெரியும் முருகனுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்காது அப்படின்னு. இது புதுசாக நான் கண்டுபிடிச்சதோ இல்லை எனக்கு யாரோ சொல்லியோ இது நான் போடலை. இது வந்து புராணங்கள்லேயே இருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதில் வந்து நம்மகிட்ட எல்லா கிட்ட இருக்கிற குணமும் வந்து இந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக வரும். இப்போ முதல் என்னன்னு பார்த்துடலாம். ஆணவம். ஐயனுக்கு ஆணவம் பிடிக்காது. அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகப்பெருமான் உதிச்சதே எதுக்காக? சிவபெருமானோட கிட்ட போய் எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் வந்து முறையிடுறாங்க. சூரபத்மனோட அட்டூழியம் தாங்க முடியல, அவனுடைய ஆணவம் தாங்க முடியல, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், நீங்கள் கொடுத்த வரத்தால தான் வந்து இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் தான் அதுக்காக ஒரு சொல்யூஷனும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அப்போது சிவபெருமான் அவர்கிட்ட இருந்த சக்தி மட்டுமல்லாது பார்வதி தேவி கிட்ட இருந்த சக்தியும் சேர்ந்து உருவெடுத்து அவர் நெற்றுக்கண்ணிலிருந்து தோன்றியது நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமான் உதித்தது ஆணவத்தை அழிப்பதற்காக.
ஸோ இங்கே ஆணவம்னா எல்லாருக்கும் என்ன அர்த்தம்னு புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆணவத்தை ஒட்டி அகங்காரம், திமிர், தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதை ஒட்டி வர்ற கோபம், வெறுப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆணவத்துக்குள்ளே வரும். நம்ம வந்து சூரபத்மனா தான் சூரபத்மனார் அளவுக்கு கொடூரனாக இருந்தால் தான் ஆணவம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. நம்ம எல்லோருக்குள்ளேயும் ஒரு குட்டி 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 சூரபத்மன் ஒளிஞ்சிட்டு இருப்பான். அப்போது எல்லோருக்குள்ளேயும் அந்த ஆணவம் இருக்கும். இதனால் விருப்பு வெறுப்புகள், நம்ம கோபம். சில பேர் சொல்லிப்பாங்க, நான் ஷார்ட் டெம்பர்டு அப்படின்னு பெருமையாக சொல்லிப்பாங்க. ஷார்ட் டெம்பர்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு அந்த தான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்கும், இல்லைன்னா வேறு சில காரணங்கள் இருக்கும். ஒவ்வொரு அந்த சில குணாதிசயங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது என்ன அப்படின்னு நம்மளாவே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும், முயற்சி பண்ணணும். ஸோ அந்த முருகப்பெருமான் உதிக்க காரணமாக இருந்த அந்த ஆணவத்தை நம்மிடம் துளியும் வைத்திருக்க கூடாது. அடுத்தது என்ன? அநியாயம். அநியாயம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஜென்ரிக்கான ஒரு வார்த்தை, ரொம்ப பொதுவான ஒரு வார்த்தை. அது கீழே பார்த்தீங்கன்னா எல்லா தப்புகளும் வந்துடும். அப்போ நீங்கள் எதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கும் நம்ம புராணத்துலேருந்து வருவோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் எதில் பிரச்சனை வந்து, அந்த மாம்பழத்தில் பிரச்சனை வந்தது. அப்போது முருகர் வந்து ஏன் கோவிச்சுட்டு அவர் palanimalaiக்கு வரணும்? எதுக்காக அவர் வந்து அதுக்கு அவருக்கு அவ்வளோ கோவம் வரணும்? ஒரு கடவுளுக்கு ஏன் அவ்வளோ கோவம் வருது? அதுக்கு பின்னாடி என்னன்னா, அவருக்கு நடந்தது அநியாயம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. முருகப்பெருமான் மயில் மேல உலகத்தை சுத்தி வந்துட்டு இருக்கிற அந்த சமயத்துல அம்மா அப்பாவை மட்டும் சுத்தி வந்து அந்த பழத்தை வாங்கிட்டத, அதுக்கு சிவனும் பார்வதியும் சேர்ந்து அதுக்கு சம்மதிச்சு அந்த பழத்தையும் ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த சம்பவம் என்னவோ உலகத்தோட நன்மைக்காக நடந்தது அப்படிங்கிற விஷயம் வேறு. ஆனால் முருகப்பெருமான் தனக்கு நடந்த அநியாயத்தை பொறுத்து கொள்ளவில்லை. கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்தே விலகி palanimalaiக்கு போயிடுறாரு. அப்போ முருகப்பெருமானுக்கு அநியாயம் நடக்கும் இடத்தில், அநியாயம் செய்பவர்களிடத்தில் கண்டிப்பாக கோபம் இருக்கும். இது வந்து இது புராணத்திலேயே இருக்கிற இந்த சம்பவத்துல நமக்கு தெளிவாகுது. அப்போ அநியாயம்னா அது கீழே என்னென்ன வருது? இப்போ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படிங்கிற பெரிய தப்புல இருந்து சின்ன சின்ன தப்புகள், அடுத்தவனோட காசுக்கு ஆசைப்படுறது, கொஞ்சம் லஞ்சம் கொடுக்கறது, லஞ்சம் கொடுத்து ஒருத்தனுக்கு வர வாய்ப்பை இன்னொருத்தன் வாங்கிக்கிறது, இது மாதிரி எல்லா விதமான தப்புகளும் நமக்கே தெரியும். நம்ம வந்து குழந்தைங்க கிடையாது, நம்ம எல்லாருமே அடல்ட் தான். நமக்கு எது தப்பு தப்பு இல்லைன்னு நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்த பண்ணும்போது இது தப்புன்னு உங்கள் மனசாட்சி உங்களுக்கு சொல்லுது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், பொய் அப்படிங்கிறது மனுஷனா பிறந்து எல்லோருமே பொய் பேசுவான். ஆனால் சில பேர் மட்டும் என்ன சொல்லுவாங்க, அவன் அநியாயத்துக்கு பொய் பேசுவான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்குமே ஒரு வரைமுறை இருக்குது. அதை மீறி நம்ம மேலே போச்சு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வந்து அது பிடிக்காது. அவருக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம பண்ணும்போது அவரை எப்படி நம்ம நெருங்கி போக முடியும்? அதனால இது இரண்டாவது படி, நம்ம மனசாட்சிப்படி நடந்து கொள்வது. அப்போ அடுத்தது 3வது எதிர்மறை குணங்கள். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா, இந்த ரொம்ப தற்பெருமை, அப்புறம் அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படுறது, 2 பேர் நல்லா இருந்தால் அதை பார்த்து அவங்கள பிரித்து வைக்கிறது, ஒருத்தனை பற்றி இன்னொருத்தங்கிட்ட போட்டு கொடுக்கறது, சில சமயம் எல்லாரும் முன்னாடியும் வேணும்னே அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான விஷயங்கள் எல்லாம் எல்லார்கிட்டேயுமே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நான் உட்பட. அதோட அந்த அளவு மட்டும் ரொம்ப ஒரு வரைமுறைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சிலது இந்த மாதிரி எதிர்மறை குணங்கள் நமக்குள்ளே தூக்கும்போது, தலையெடுக்கும்போது நம்ம உடனே கான்ஷியஸாக அதை வந்து இல்லை இல்லை இது வேண்டாம், இது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே ஒரு அட்வைஸ் பண்ணி டக்குன்னு அதுலேருந்து வெளியே வந்துடணும். இந்த மாதிரி எதிர்மறை குணங்கள் வந்து நம்மக்கிட்ட நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து ஒரு குப்பை மாதிரி சேர்ந்துட்டே இருக்கும். நமக்கே தெரியாது. நம்ம மனசை ஒரு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி குப்பை கூடங்களை நம்ம வந்து அகற்றணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கும் இது வந்து ஒரு வரைமுறை தாண்டாமல் நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு நம்ம புராணத்துலேருந்து ஒரு கதை இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த கதை தான் ஔவையார் கதை. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சிறுவன் வடிவில் ஔவையார்கிட்ட வந்து எதுக்காக அந்த திருவிளையாடல் பண்ணாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஔவையாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த tamil அறிவும் புலமையும் வந்து கற்பனைக்கும் எட்டாதது. அவ்வளோ புலமை அவ்வளோ திறமையும் இருந்தனால என்னவோ அவங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கர்வம் வந்துச்சு. அந்த கர்வத்தை போக்குறதுக்காக murugan நடத்திய திருவிளையாடல் தான் அந்த சுட்ட பழம் சுடாத பழம் அந்த கதை. அதனால் இந்த மாதிரி எதிர்மறை குணங்கள் கண்டிப்பாக murugan உக்கு மட்டும் இல்லை, எந்த தெய்வத்துக்குமே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி குணங்கள்லாம் படிப்படியாக படிப்படியாக நம்ம குறைச்சிக்கலாம். எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணுறோன்னு தெரியுதோ அது உடனே அதுக்கு முன்னாடி அதை மாற்றிக்கலாம். இது பண்ண பண்ண நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸில் வந்து ஒரு சில மாதங்களிலேயே வந்து உங்களால் நல்ல ஒரு சேஞ்ச் வந்து பார்க்க முடியும். நம்மளுடைய பக்குவம் அதிகமாயிட்டே வரும். நம்ம கூட இருக்கிறவங்க இது மாதிரி எதிர்மறை எண்ணத்தோட பழகும்போது நமக்கு நல்ல அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இந்த பக்குவம் வர வர நீங்கள் முருகப்பெருமானை மனசார கும்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், முருகப்பெருமான் ஓடி வந்து உங்ககிட்ட உட்காந்துப்பாரு. உங்கள் மனசு அவர் குடியிருக்கும் கோயிலாக மாறுறத நீங்கள் பரிபூர்ணமாக உணர முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் 2 விஷயங்கள் வந்து குட்டி குட்டியாக நடந்தது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நான் திங்க் பண்ணி எடிட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் முருகப்பெருமான் என் கூடயே இருந்ததை நான் உணர முடிஞ்சுது. 2 விஷயம் என்னென்னா, மொதல் 2க்கும் வந்து மொதல் 2 குணங்களுக்கும் வந்து எனக்கு ஈஸியாக உடனே உடனே எனக்கு அந்த புராணத்துலேருந்து முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட அந்த கதைகள்லேருந்து எடுத்துக்காட்டு கிடச்சிருச்சு. மூணாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லா தெரியும் முருகப்பெருமானுக்கு எதிர்மறை குணங்கள் பிடிக்காது அப்படின்னு. ஆனால் அதுக்கான கரெக்டான ஒரு சம்பவம் நானும் பார்க்குறேன். ஒரு 2-3 மணி நேரமாக விட்டு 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 திங்க் பண்ணுறேன். நான் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நெட்லலாம் வந்து அப்போ ரெஃபர் பண்ணவே இல்லை. அப்போ வந்து நானே எனக்குள்ளேயே தான் யோசிக்கிறேன். இல்லை நமக்கு வந்து கண்டிப்பாக ஒன்று கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் முருகப்பெருமான்ட்ட வந்து பார்த்துட்டு, ஐயோ என்னப்பா இது, இது எவ்வளோ நல்ல கண்டென்ட்டு. இதை பார்த்து 4 பேர் வந்து அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு, எனக்கு ஏதோ ஒன்று ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லி 5 நிமிஷத்தில் எனக்கு அவர் ஞாபகப்படுத்தின கதை தான் வந்து ஔவையார் கதை. ஔவையார் கதை மிக பொருத்தமாக இருந்தது. எனக்கு அந்த கதை ஞாபகத்துக்கு வந்தோடனே கடகடன்னு எடிட்டிங் ஆரம்பிச்சிட்டேன். பண்ண பண்ண தான் எனக்கு திருப்பி அவர் உணர்த்துறாரு, அது நான் உனக்கு ஞாபகப்படுத்தினது, நீ என்கிட்ட கேட்டல அப்படின்னு எனக்கு உணர்த்துறாரு. அப்போ தான் அப்படியே எனக்கு மெய் செலுத்து போயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நான் வந்து ஒரு இடத்துல இனிஷியலாக அருணகிரிநாதர் பற்றி பேசும்போது ஒரு இடத்துல வந்து எனக்கே தெரியாமல் தவறாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன். அது வந்து நான் அதை அப்படியே தெரியாமல் பப்ளிஷ் ஆயிருந்தது அப்படின்னா எனக்கு என் மேலே வந்து யாருக்காவது கோபம் கூட வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு மாதிரி பாயிண்ட்டை வந்து நான் நினச்சது ஒன்று, பேசினது ஒன்றுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடத்துல என்னாச்சுன்னா, நம்ப மாட்டீங்க, நான் எடிட் பண்ண டூல் வந்து கம்ப்ளீட்டாக கிராஷ் ஆகி லேப்டாப்பெல்லாம் ஹேங் ஆகி அதோட எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. திரும்பியும் ஓப்பன் பண்ணிவிட்டு எது வரைக்கும் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது வந்து எதேச்சியாக நடக்கல, முருகப்பெருமான் நான் இந்த மாதிரி ஏதோ தப்பாக பேசியிருக்கேன், முருகப்பெருமான் வந்து இது ஒரு அடையாளமாக காட்டுறாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. திருப்பியும் போட்டு கேட்டேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து புதுசாக ரெக்கார்ட் பண்ணேன். அப்புறமா இந்த வாய்ஸ் நோட் வந்து இப்போ கடைசியாக மறுபடியும் நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து சொல்லலாமா வேணாமான்னு கூட யோசிச்சேங்க, நிஜமாக சொல்கிறேன். திரும்பியும் வந்து வாய்ஸ் அவர் முடிச்சுட்டு திருப்பி நான் எடிட் பண்ணி லென்த்தை குறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்கேன். குறைக்க குறைக்க வந்து நான் அந்த போட்டிருக்கிற முருகர் இமேஜ், அது வேல் பிடிச்சி நிற்கிறாரு இல்லைங்களா, அந்த முகத்தை வந்து எதேச்சியாக பார்க்குறேன். அந்த பார்த்த ஒரு செகண்ட் வந்து திடீர்னு என்னை ஒரு பரவச நிலைக்கு அவர் கொண்டு போகிறாரு. இது மாதிரி எனக்கு இது வரைக்கும் நடந்ததில்லை. இது எனக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது. எனக்கு அதுலேருந்து வெளியே வரவே முடியல. என் வாய்ஸ் பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குது. டக்குன்னு அதை பாஸ் பண்ணுறேன். பாஸ் பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கேன். முருகப்பெருமான்கிட்ட பேசுகிறேன். எனக்கு திரும்பியும் ஏதாவது எனக்கு பேசுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அந்த பக்கம் மௌனம் தான் இருந்தது. ஆனால் என் கூட இருக்கிறத நான் ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதில்லை. ஏன் இந்த வீடியோவுக்கு இவ்வளோ ஸ்பெஷல் அட்டென்ஷன் அவர் கொடுக்குறாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் இது வந்து இந்த வீடியோ நான் இதை பற்றி பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால் எனக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ நான் இந்த செகண்ட் பேசிகிட்டு இருக்கிறது கூட அவர் கேட்டுட்ருக்காரு. நம்ம எல்லோரும் நல்ல வழியில் போகணும், அடுத்த கட்டத்தை நெருங்கி அவரை போய் கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறது இது என்னுடைய விருப்பம் மட்டுமில்லை, இது அவருடைய விருப்பம். ஒரு பழைய ஒரு செவுரு இருக்குது, அதை சுரண்டி தேய்ச்சி கழுவியாச்சு. அடுத்தது அதுக்கு புதுசாக நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம். அந்த பெயிண்ட் என்னென்ன அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.